வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வள்ளி மாட்டுக்கு சமையலை வந்து தடபடலாம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பேச்சியம்மா வந்து கோயிலுக்கு தான் போயிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன பாத்தியா, அவள் தான் சமைக்கிறாளா இல்லை வேறு யாரும் வந்து ஒத்தாசை பண்ணுறாங்களான்னு சொல்லி பேச்சியம்மா வந்து அவங்க மூத்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா அவங்க தான் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பேச்சியம்மா நீ வந்து காலையில் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டதில் வேறு எங்கேயோ ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்த சாப்பாடுன்னு தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அப்படி இல்லை, நம்ம வள்ளி எவ்வளோ பொறுப்பாக வீட்டுக்கு வந்த ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து இது நம்ம வீடுன்னு சொல்லி சந்தோஷமாக எல்லாத்தையும் வந்து பொறுப்பாக வந்து நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கா. இதுதான் வள்ளியோட மனசு, புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நடந்ததெல்லாம் மறந்துட்டீங்களா? அந்த பொண்ணு நமக்காகலாம் அன்பா பாசமாலாம் எந்த விஷயத்தையும் வந்து செய்யவே இல்லை. அவங்க இங்கே வந்துட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வள்ளியை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி பேச்சியம்மா வந்து பேசுகிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறப்ப அவள் வெந்நீர் வச்சு கூட நான் கேள்விப்பட்டதில்ல. இங்கே வந்து இவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக சமைக்கிறா. அப்படி இருக்கும்போது நமக்காவெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலெல்லாம் அன்பு பாசம்லாம் இருக்கவே இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தை, உங்கள் பையன் பண்ண காரியம் கண்டிப்பாக எனக்கு பிடிக்கல தான். இன்னமும் நான் அவன் மேலே கோபமாக தான் இருந்தேன் அப்போ. ஆனால் அதுக்குன்னு உங்கள் மேலே வந்து எனக்கு மரியாதை இல்லை, அன்பு பாசம் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. நீ ஏதாவது சொல்லி சமாளிக்கலாமா? அதை இந்த ஊர் நம்புமா? இந்த உலகம் நம்புமா? யாருமே வந்து நம்ப மாட்டோம். நீ வந்து இந்த வீட்டுக்கு பொறுப்பாக எல்லாமே செஞ்சிட்டா போதுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏன் பேச்சு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? அம்மா மேடம் நமக்காக எவ்வளோ நல்ல விஷயம்லாம் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏம்மா எது செஞ்சாலும் திட்டுறாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வேலன். ஏண்டா இப்பயே வந்து பொண்டாட்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம், நீயே வந்து தாலி கட்டினவன் தானே அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா வந்து கண்ணாப்பண்ணா திட்டிகிட்டு இருக்கிறப்ப, நான் சொல்கிறது உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா? வள்ளி இந்த வீட்டுக்கு ஏற்ற நல்ல மருமகளாக இருக்கட்டும், உன்னை நல்லா பார்த்துக்கிட்டும், இந்த குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டோம். ஆனால் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்ல போகிறீங்க? நீங்கள் நல்லபடியாக வந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் ஆனந்தியோட வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படும். அதே மாதிரி தான் ஆனந்தியாவது நம்ம வீட்டு பொண்ணு, வள்ளி நம்ம வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருந்துட்டா கூட ஏதோ கொஞ்சமாவது சந்தோஷப்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே நிற்கிறாளே ரேணுகா, அவளோட மனசு எப்படி இருக்கும்? நீங்கள் ரெண்டு பேரும் சிரிக்க சிரிக்க அவள் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்காதா? நான் இருக்க வேண்டிய இடம், நான் இந்த வீட்டையும் வந்து பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்லி அப்பையிலேருந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. அத்தை, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு தரேன், நான் வந்ததுக்கப்புறம் உங்களை ஒரு சின்ன வேலை கூட செய்ய விட மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருந்தா. அந்த இதெல்லாம் எனக்கு இன்னமும் வந்து காதுலேயே வந்து நிற்கிது ரேணுகா சொல்கிறதெல்லாம். அது உங்களுக்கு விளையாட்டாக போச்சா? அவன் முன்னாடியே நீங்கள் சிரிக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேலா, நீ ரொம்ப வந்து நல்ல காரியம் பண்ணிட்டேன்னு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கியா? அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லிட்டா எல்லாமே முடிஞ்சிருமாப்பா. இதே இது உன் தங்கச்சி அங்கே உட்காந்துட்டு இருக்கிறப்ப இது மாதிரி வேறு ஏதாவது விஷயம் வந்து நம்ம கார்த்தி பண்ணியிருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா? இல்லை இப்போ ஆனந்தி முன்னாடியே வந்து கார்த்தி இன்னொரு பொண்ணு கூட சிரிச்சு சிரித்து பேசிக்கிட்டு இருந்தா நீ எப்படிப்பா இருப்ப? உன் மனசு என்ன குளு குளுன்னு இருக்குமா அப்படின்னு சொல்லி பேச்சிம்மா வந்து கண்ணா அப்படின்னான்னு கேட்குறாங்க. அம்மா இதுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியல, நான் பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி ரேணுகா வந்து வராங்க. என்னால் உங்கள் குடும்பத்துக்கு எந்த விதமான சண்டையும் சச்சரமும் வேணாம், நான் உங்களை அத்தையாக நினச்சிட்டேன் அத்தை. அப்படி இருக்கும்போது என்னால் இந்த விஷயத்தை வந்து மாற்றிக்க முடியல, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு போய் சொல்ல மாட்டேன். நான் இங்கே வரதை முதல்ல நிப்பாட்டிக்கிறேன். எனக்குன்னு உரிமையாக இந்த வீடு இருக்குன்னு நினச்சி நான் வீட்டோட சொந்தக்காரியாக வந்து பேசலை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரு கூடயும் எனக்கு சொந்தம் இருக்குன்னு நினச்சி தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். என்னால் உங்கள் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வர வேணாம்னு சொல்லி நல்லவங்க மாதிரி வந்து ரேணுகா மாட்டுக்கு அங்கேருந்து சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. இதுக்கு என்னப்பா சொல்கிறீங்க வேலா, என்ன ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னா வந்து அமைதியாக வந்து நிற்கிறாங்க. இங்கே யார் வேணாலும் எவ்வளோ பொறுப்பாக வேணாலும் வேலை பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் கண்டிப்பாக எதுவுமே வந்து மாற போகிறது இல்லை. இப்போ கார்த்திக்கு வந்து நம்ம பொண்ணு தரோன்னு சொல்லி நம்ம தான் பேச முடியுமா, இல்லை அவங்க தான் இறங்கி வருவாங்களா? கொஞ்சமாவது வந்து நியாயமாக நடந்துக்கணும் வேலா, நீ நியாயம் தவறிட்ட, அதனால் உன்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா மன்னிச்சிருமா, மன்னிப்பை என்கிட்ட கேட்காதடா, இதை அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் சரியாகிற வரைக்கும் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன், அந்த அளவு நீங்கள் பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு பேச்சியம்மா சொல்லிட்டு அவங்க மாட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க. என்ன பண்ணுன்னே தெரியாமல் அது தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல முத்தையா, உங்கள் அம்மா சொல்கிற விஷயத்தையும் எனக்கும் வந்து ஒரு அப்பனாக இருந்து பார்த்தா உங்கள் அம்மா சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி, நீ இந்த வீட்டுக்கு நல்ல பொறுப்பான பொண்ணாக இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ரேணுகாவோட வாழ்க்கையை வந்து சரி செஞ்சாதான் ஆனந்திக்கும் நம்ம கார்த்திக்கும் பொண்ணு கொடுக்குறோன்னு சொல்லி கேட்க முடியும். இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை ரொம்பவே வந்து பாவம் தானே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, அம்மா வந்து ரொம்ப வந்து கஷ்டத்தில் வந்து பேசுகிறாங்க, அவங்க எப்போதும் வந்து நியாயங்கிறத மட்டும்தான் வந்து பேசுவாங்க, நீங்கள் எதுவும் மனசில் நினச்சிக்காதீங்கிற மாதிரி பேசும்போது ஆனந்தி வராங்க. எனக்காக அம்மா வந்து இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க, உன் மனசுக்கும் வந்து கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டுக்காக நீ ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க, ஆனால் இப்படி வந்து பலனே இல்லைன்னு நினச்சி வருத்தமாக இருக்கியா? இல்லை, அத்தை பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் உண்மைதான். அவங்க மனசில் இருக்கிற சோகத்தை வந்து எடுக்கணும்னா ரேணுகாவுக்கு நல்லபடியாக நம்ம ஒரு வாழ்க்கை வந்து அமைச்சு தரணும். அதுக்கப்புறம் தான் ஆனந்திக்கும் கார்த்திக்கும் கல்யாண ஏற்பாடு பற்றி பேச முடியும். நம்மளை பற்றி யோசிச்சா சரி வராது. அவங்க மனசுல என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ரேணுகாவுக்கு நல்லபடியாக வந்து ஒரு வாழ்க்கை வந்து அமைச்சு தரணும். சொல்லிட்டீங்களே, இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணம். ரேணுகாவுக்கு மட்டும் நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுத்துட்டா ஆனந்திக்கும் கார்த்திக்கும் கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிடலாம். சரி மேடம், களத்தில் வந்து இறங்குறேன். ரேணுகாவும் பாவம் தான், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி வேலன் ஆனந்தி எல்லாரும் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு.